ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல சிறுகதைகள், அருமையான நாவல்கள் எல்லாமே ரெகுலராக நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதை கேட்டுட்டு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை na.parthasarathi அவர்கள் எழுதிய கொத்தடிமைகள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஒரு சமூக விழிப்புணர்வு சிறுகதைன்னு சொல்லலாம். அதை தான் கேட்க போறோம். கேட்கலாமா? அடைக்கலத்துக்கும் அவன் குடும்பத்திற்கும் ஊர் பேர் தெரியாத, மொழி புரியாத அந்த பிரதேசத்தில் அகர்வால் தான் அடைக்கலம் கொடுத்திருந்தான். நன்றாக உழைக்கக்கூடிய கணவன் மனைவி, பத்து வயது சிறுவன் ஆகிய மூவரும் சேர்ந்து மாதம் ஐம்பது ரூபாய்க்கு முப்பது நாளும் கல்லுடைப்பது என்பது அநியாயம்தான். எந்த சலுகையும் எந்த வசதியும் தொழிலாளர் நல சட்டங்களின் எந்த பிரிவும் அணுக முடியாத காட்டு பிரதேசம் அது. விடிந்ததிலிருந்து இருட்டுகிற வரை மாதம் முப்பது நாளும் உழைத்துத்தான் ஆக வேண்டும். நாள் ஒன்றுக்கு பன்னிரண்டு மணி நேரத்துக்கு குறையாமல் வியர்வை சிந்தி உழைப்பதை தவிர்க்க முடியாது. நேர கட்டுப்பாடு ஏதும் கிடையாது. நாட்டில் விலைவாசி எவ்வளவுதான் ஏறினாலும், பணத்தின் மதிப்பு எவ்வளவுதான் குறைந்தாலும், கடந்த மூன்று ஆண்டுகளாக அங்கு வந்ததிலிருந்து அந்த குடும்பத்தின் ஒட்டு மொத்தமான மாத சம்பளம் ஐம்பது ரூபாயை தாண்டியதே இல்லை. இவர்கள் குடும்பம் மட்டுமல்ல, ஆந்திர பிரதேசத்திலிருந்தும் பீகாரிலிருந்தும் குடியேறியிருந்த வேறு சில குடும்பங்களும் இப்படித்தான் ஆண்டு கணக்கில் கைக்கும் வாய்க்கும் போதாத குறைந்த வருமானத்திற்காக மாண்டு மாண்டு கல்லுடைத்துக் கொண்டிருந்தன. எழுத படிக்க தெரியாத இந்த கைநாட்டு பேர்வழிகள் தங்களுக்காகவும் தங்களுடைய வளர்ச்சிகள் மறுவாழ்வுகளுக்காகவும் போடப்படும் திட்டங்கள், நிதி ஒதுக்கீடுகள் பற்றியும் அறிந்திருக்க நியாயமில்லை. தாங்கள் யாருக்கோ கொத்தடிமைகளாக இருக்கிறோம் என்பது தெரியாமலே கொத்தடிமைகளாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் ஆண்டு கணக்கில் தொடர்ந்து அப்படி அடிமைகளாக இருப்பது அவர்களுக்கு புரிந்ததும் இல்லை, உறுத்தியதும் இல்லை, உறுத்ததும் இல்லை. அடிமையாயிருக்கிறோம் என்பதே புரியாதவனுக்கு சுதந்திரமாய் இருக்க வேண்டியதன் அவசியமும் புரியாதல்லவா? அடிமைத்தனத்தின் சிரமங்களும் அவலங்களும் யாருக்கு புரியுமோ அவர்களுக்குத்தான் சுதந்திரத்தின் சௌகரியங்களும் சுகங்களும் கூட புரிய முடியும். அடைக்கலத்துக்கு அவன் அடிமையாய் இருப்பதும் புரிந்ததில்லை, சுதந்திரமாய் இருக்க வேண்டும் என்பதும் தோன்றியதில்லை. சொல்ல போனால் சுதந்திரமாய் இருப்பது என்றால் என்னவென்றே அவனுக்கும் அவனை சேர்ந்தவர்களுக்கும் தெரியாது. அதையெல்லாம் தெரிந்து கொள்கிற அளவுக்கு அகர்வால் அவர்களை அனுமதித்ததே இல்லை.
கல்லுடைக்கிற அந்த மலை சரிவிலேயே புறம்போக்கு நிலத்தில் இலவசமாக குடிசைகள் போட்டுக்கொள்ள முடிந்திருந்தது. பக்கத்தில் இருந்த மிகப்பெரிய வனாந்தரம் அடுப்பெருக்கிய விறகு சுள்ளிகள் பொறுக்கிக் கொள்ள வாய்ப்பளித்தது. காய்கறி கீரைகள் பயிரிட்டுக் கொள்ள முடிந்தது. இவர்கள் உடைத்துக் கொடுக்கும் கருங்கல் ஜல்லியை போபால், இந்தூர், குவாலியர் என்று லாரிகளில் ஏற்றி அனுப்பி கான்ட்ராக்டர் அகர்வால் லட்சாதிபதியாகி கொண்டிருந்தான். நகரங்களில் காங்கிரீட் கட்டடங்களும் பல அடுக்கு மாடிகளும் சிமெண்ட் நாகரிகமும் பெருக பெருக அகர்வாலின் லாபம் பெருகிக் கொண்டே இருந்தது. ஏறக்குறைய முதல் இல்லாமல் லாபம் சம்பாதிக்கும் வியாபாரமாக அகர்வால் அதை வளர்த்திருந்தான். தேர்தல் சமயத்தில் ஆளும் கட்சிக்கு பத்து ஜீப்புகளும் சில லட்ச ரூபாய் நன்கொடைகளும் தந்துவிட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு கவலை இல்லாமல் பணம் பண்ணிக்கொள்ள முடியும் என்கிற ரகசியம் அகர்வாலுக்கு தெரிந்திருந்தது. அவனிடம் கல்லுடைத்துக் கொண்டிருந்த கொத்தடிமைகளோ பிறரோ வெகுண்டு எழ முடியாத அளவு பலமும் செல்வாக்கும் ஆள்கட்டும் அகர்வாலுக்கு இருந்தன. அவனிடம் அடிமைப்பட்டு பழகியவர்களுக்கு சுதந்திரமாயிருக்க முயல வேண்டும் என்கிற ஞாபகம் கூட வர முடியாது. இந்த சமயத்தில் அகர்வாலின் துரதிருஷ்டமோ அல்லது அடைக்கலம் குடும்பத்தாரின் அதிர்ஷ்டமோ ஒரு சம்பவம் நேரிட்டது. தமிழ்நாட்டில் அப்போது இருந்த ஆளும் கட்சியின் ஒரு எம்பி ஒருவர் போபாலுக்கு ஒரு விழாவுக்காக வந்தவர் மலைப்பகுதிகளையும் ஆதிவாசிகளையும் சுற்றி பார்க்க கிளம்பினார். அந்த சமயத்தில் அடைக்கலம் முதலியவர்களின் முதலாளியான அகர்வால் எங்கோ வெளியூர் போயிருந்தான். அடைக்கலம், அவன் மனைவி சூசையம்மாள், மகன் ஆரோக்கியம் மூவரும் கல்லுடைத்துக் கொண்டிருந்த பகுதியின் அருகே வந்ததும் முத்தரசு எம்பி அவர்கள் தற்செயலாக தங்களுக்குள் தமிழில் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு ஆச்சரியப்பட்டு நின்றார். கண்காணாத மத்திய பிரதேச வனாந்தரத்தில் தமிழ் குரல் ஒலிக்க கேட்ட வியப்புடன், அடடே, நீங்கெல்லாம் நம்ம ஊரு தானா? தமிழ்நாட்டுல உங்களுக்கு எந்த பக்கம் என்று வினவினார் அந்த எம்பி. சேலத்து பக்கங்கய்யா, இங்கே வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இந்த வேலைக்கா இத்தனை தூரம் தேடி வந்தீங்க? மூணு பேருக்குமா மாசம் என்ன கிடைக்கும்? வந்தண்ணிலிருந்து மொத்தமா ஐம்பது ரூபாய் தராங்க. அங்கே ஒண்ணுமே கிடைக்காம பட்டினி கிடந்தவங்க ஐயா, இங்கே இந்த ஐம்பதாவது கிடைக்குதுன்னு காலந்தள்ள வேண்டி இருக்குங்க. மூணு பேருக்கும் தனித்தனியா ஐம்பது ரூபாய் தானே? இல்லைங்க ஐயா, மொத்தமே ஐம்பது ரூபா தான். ஆமா, எப்படி போதும்? போருமோ போராதோ அவ்வளவுதாங்க, ஒன்னும் பேச முடியாது. உங்களுக்காக கொத்தடிமை ஒழிப்பு இருபது அம்ச திட்டம் அது இதுன்னெல்லாம் வந்திருக்கே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. தெரிஞ்சாலும் பிரயோஜனம் இல்லைங்க. பாஷை தெரியாத வேத்தூர்ல நாங்க எப்படி யாரை எதிர்த்துக்க முடியும்? உங்க முதலாளி பேர் என்ன? அடைக்கலம் பதில் சொல்ல தயங்கினான். அவன் முகத்தில் பீதியும் கலவரமும் படர்ந்தன. சும்மா சொல்லுப்பா, என்னால உனக்கு ஒன்னும் கெடுதல் வராது. மறுபடியும் தயக்கத்துக்கு பின் அக்கம் பக்கம் பார்த்து விட்டு தணிந்த குரலில், சும்மா சொல்லுப்பா, என்னால் உனக்கு ஒன்னும் கெடுதல் வராது என்றார் எம்பி. மறுபடியும் தயக்கத்திற்கு பின் அக்கம் பக்கம் பார்த்து கொண்டு தணிந்த குரலில், அகர்வால் ஐயாதாங்க என்று அடைக்கலம் பதில் சொன்னான். முத்தரசு அங்கே எதுவும் குறித்து கொள்ளவில்லை என்றாலும் இடம், அடைக்கலம் குடும்பத்தினரின் பெயர்கள், அகர்வாலின் பெயர் எல்லாவற்றையும் தங்கியிருந்த இடத்துக்கு திரும்பியதும் ஞாபகமாக டைரியில் குறித்து கொண்டார். அவருடைய அரசியல் மூளையில் ஒரு திட்டம் உதித்திருந்தது. சுயநலமில்லாத எந்த திட்டமும் சராசரி இந்திய அரசியல்வாதியின் சிந்தனையில் உதிப்பதில்லை. மிக விரைவில் பார்லிமெண்ட் தேர்தல் வர இருந்தது. தன்னை பற்றி தொகுதி மக்கள் போதுமான அளவு சலிப்பும் வெறுப்பும் அடைந்து விட்டார்கள் என்பது முத்தரசுக்கு தெரிந்துதான் இருந்தது. அவர்கள் நம்பும்படியாக ஏதாவது புதிய ஸ்டண்ட் அடித்துத்தான் மீண்டும் வெற்றி பெற முடியும் என்பதும் முத்தரசுக்கே தெரிந்திருந்தது. மனசுக்குள் இது பற்றி ஓர் ரகசிய திட்டம் போட்டுக்கொண்டார். முத்தரசு பார்லிமெண்ட் கலைக்கப்பட்டு புதிய தேர்தல்கள் அறிவிக்கப்படுவதற்கு முன் திடீரென்று எல்லா தினசரிகளும் சுதந்திரம் பெற்று முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் நாட்டில் கொத்தடிமை முறை நீட்டிப்பதைக் கண்டு மனம் நொந்து முத்தரசு குமுறிப் போயிருந்த பேச்சை பிரசுரித்திருந்தன. அதற்கு அடுத்த வாரமே வட மாநிலங்களில் தமிழர்கள் கொத்தடிமைகளாக இருப்பதை பற்றிய விவரங்களை ஆதாரங்களோடு முத்தரசு வெளியிட்டிருந்தார். தனது உயிரை தியாகம் செய்ய நேர்ந்தாலும் கவலைப்படாமல் துணிந்து சென்று கொத்தடிமைகளை மீட்டு தமிழகத்திற்கு அழைத்து வந்து உணவும் உதவியும் அளிக்கப் போவதாக சபதம் விட்டிருந்தார் முத்தரசு. சுவரொட்டிகள், பேனர்கள், விளம்பரங்கள் தடபுடல் பட்டன. தேர்தல் அறிவிக்கப்பட்டு எல்லோரையும் போல அவரும் வேட்புமனு தாக்கல் செய்தார். மத்திய மாநிலங்களின் போலீஸ் உதவியுடன் ஒரு பிரஸ் போட்டோகிராஃபரையும் உடன் அழைத்துக் கொண்டு போபால் சென்றார் அவர். அவர் சென்னையிலிருந்து கிளம்பிய வினாடி முதல் போட்டோகிராஃபர் அணு அணுவாக படம் பிடித்து வர ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொத்தடிமைகளை மீட்க முத்தரசு புறப்பட்ட செய்தி, கொத்தடிமை மீட்பு பயணம் பற்றிய விவரங்கள், மீட்கப்பட்ட கொத்தடிமைகளோடு அவர் தமிழகம் திரும்பும் நாள் எல்லாம் படங்களோடு பத்திரிகைகளில் வெளிவந்த வண்ணம் இருந்தன. இந்த முயற்சியை பற்றிய தகவல் எட்டி அகர்வால் தலைமறைவாகி விட்டான். மத்திய பிரதேசத்து காட்டில் இரண்டு மாநில காவல்துறையினரின் உதவியோடும் மத்திய காவல்துறையினரின் பாதுகாப்போடும் முத்தரசு அடைக்கலம் குடும்பத்தினரை மீட்க முயன்ற போது, ஐயா, எங்க மேல நீங்க காட்டுற அக்கறைக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆனா எங்களை இப்படியே விட்டுருங்க. ஏதோ எங்களால முடிஞ்ச வர காலம் தள்ளிக்கிட்டு போறோம். உங்களுக்கு புண்ணியமா போகுது. எங்களை இட்டுக்கிட்டு போய் நாங்க இது நாள் வர இப்படி மோசமா இருந்தோம்னு விளம்பரப்படுத்துறது எங்களுக்கே பிடிக்கலைங்க ஐயா என்று கெஞ்சி பார்த்தான் அடைக்கலம். ஆனால் முத்தரசு விடவில்லை. உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த நரகத்தில் இருந்து மீட்காவிட்டால் நான் மனிதனே இல்லை.
மாதம் அறுநூறு ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்க முடிந்த உங்களை வெறும் ஐம்பது ரூபாய்க்கு அடிமைகளாக வைத்திருக்கிற அவலத்தை நினைத்து நாடே வெட்கப்படுகிறது. எப்படியோ நயமாகவும் பயமாகவும் சொல்லி அடைக்கலம் குடும்பத்தினரை முத்தரசு தமிழகத்திற்கு அழைத்துச் செல்ல முடிந்தது. பல்லி விழாத பகல் உணவு, பாம்பு கடிக்காதபடி பரிவுடன் மருந்து, தேள் தீண்டாதபடி சிகிச்சை, பல்லை காக்க பற்பொடி என்று திட்டம் பல கண்ட ஆட்சி கொத்தடிமைகளை காக்கவும் மீட்கவும் முன் நிற்கும். இது சத்தியம், சாசுவதம், எம் கவர்ச்சி தலைவர் மீது ஆணை என்று அழகிய வார்த்தைகளில் முழங்கினார் முத்தரசு. அடைக்கலம் குடும்பத்தினருக்கு முத்தரசு அபயம் அளித்து வருவதைப் போல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் பத்திரிகைகளின் முதல் பக்கத்தை அலங்கரித்தன. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டது. இன்று இந்தியர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்கிறார் முத்தரசு என்ற வாக்கியங்களுடன் முத்தரசு படத்தையும் காந்தியடிகள் படத்தையும் அச்சிட்டு வாக்காளர்களை வேண்டுவது போல் பத்திரிகை விளம்பரங்களும் சுவரொட்டிகளும் வெளியிடப்பட்டன. முத்தரசு காந்தியடிகளோடு ஒப்பிடப்பட்டார். தமிழக தலைநகரில் நடத்தப்பட்ட ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தில் தான் மீட்டு வந்த கொத்தடிமைகளை அறிமுகப்படுத்தி, என்னை போன்ற பொதுநல தொண்டன் இனி இப்படி அவலம் நடைபெற அனுமதிக்க முடியாது, இதற்காகவே என் வாழ்வை அர்ப்பணிக்கப் போகிறேன் என்று முத்தரசு முழங்கிய போது ஆயிரக்கணக்கான மக்கள் கடல் அலை போல் கைத்தட்டி ஆரவாரித்தனர். அதே கூட்டத்தில் பொதுமக்கள் சார்பில் கொத்தடிமை மீட்ட கோமான் என்ற பட்டம் முத்தரசுவுக்கு வழங்கப்பட்டது. தேர்தல் முடிகிற வரை முத்தரசின் பங்களா அவுட் ஹவுஸில் அடைக்கலம் குடும்பத்தினரை தங்க வைத்து உபசரித்தார்கள். பிரச்சாரத்திற்கு அவர்கள் தேவைப்பட்டனர். தினசரி மாலை தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு புறப்படும் போது முத்தரசின் காருக்கு பின் மற்றொரு ஜீப்பில் அடைக்கலம் குடும்பத்தினரும் அழைத்துச் செல்லப்படுவதும், பிரச்சாரத்தின் நடுவே திடீரென்று ஒரு டிராமாவை போல அவர்களை மேடை ஏற்றுவதும் வழக்கமாகி இருந்தது. இந்த கொத்தடிமை மீட்பு விவகாரம் வாக்காளர்களிடையே ஒரு புது கவர்ச்சியை உண்டாக்கியிருப்பது போல் தோன்றியது. முத்தரசுவுக்கு பயங்கரமான கூட்டம் கூடியது. அடைக்கலம் எந்த பிரிவை சார்ந்திருந்தானோ அந்த பிரிவு மக்கள் முத்தரசின் தொகுதியில் கணிசமாக இருந்தனர். அது ஒரு வசதியாக போயிற்று அவருக்கு. வடக்கே கொத்தடிமையாக போன தமிழனை மீட்ட தனிப்பெருந்தலைவா வருக வருக என்று தொகுதி முழுவதும் முத்தரசை வரவேற்கும் சுவரொட்டிகள் முத்தரசின் செலவில் முத்தரசனின் ஆட்களால் அடித்து ஒட்டப்பட்டன. விளம்பரம் வேண்டிய அளவு தாராளமாக செய்யப்பட்டது. தேர்தல் முடிகிற வரை அடைக்கலம் குடும்பத்தினருக்கு ராஜோபச்சாரம் நடைபெற்றது. காலை சிற்றுண்டி, பகல் உணவு, மாலை தேநீர், இரவு உணவு என்று வாழ்நாளில் கனவு கூட கண்டிராத சுகங்களை அந்த குடும்பத்தினர் அனுபவித்தனர். தேர்தல் முடிந்த பின்னும் கௌரவமான வேலை வாய்ப்பு கிட்டும் என நம்பினர். தேர்தல் முடிந்தது.
முத்தரசு பெருவாரியான வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி வாகை சூடினார். அவரது கட்சியும் வெற்றி பெற்றது. வெற்றி விழா அன்று அடைக்கலம் குடும்பத்தினரின் மேடை தோற்றம் முத்தரசுக்கு அவசியமாக இல்லை. இனி ஐந்து வருடம் கவலை இல்லாமல் காலம் தள்ளலாம். முத்தரசு தன்னுடைய தலைவரை அழைத்து வெற்றி விழாவை கொண்டாடினார். வெள்ளம் போல பெரும் கூட்டம். கொத்தடிமை ஒழிப்பை பற்றிய பேச்சே இல்லை. இன்று நான் பெற்றிருக்கும் வெற்றி என் தலைவர் தந்தது. மக்கள் அவர் ஆணைக்கு கட்டுப்பட்டு என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று முத்தரசு அதே மேடையில் பேசியதை கூட்டத்தின் ஒரு மூலையிலிருந்து அடைக்கலமே தன் செவிகளால் கேட்டான். கூட்டம் முடிந்ததும் தலைவர் குடித்துவிட்டு மீதம் வைத்த சோடாவை கெஞ்சி கேட்டு குடிப்பதற்கு போட்டி போட்டு முண்டியடித்து நெருங்கிய பெண்கள் கும்பலை பார்த்துவிட்டு வியந்த சூசையம்மாள் அதை தன் கணவன் அடைக்கலத்திடம் வந்து சொன்னாள். அடைக்கலம் பதிலுக்கு அவளை நோக்கி கேட்டான், நாம தான் ரொம்ப கேவலமான கொத்தடிமைகளா இருந்தோம்னா இங்க வந்து பார்த்தா எச்சில் சோடாவுக்கு பறக்கிற இந்த அப்பாவி ஜனங்க அதை விட பெரிய கொத்தடிமைக்காரங்களெல்லாம் இருப்பாங்க போல இருக்கு. அந்த வெற்றி விழா நடந்த மூன்றாம் நாள் மொத்தமாக நூறு ரூபாய் பணத்தை கையில் கொடுத்து, நீங்க போகலாம், உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி என்று அடைக்கலத்தையும் அவன் குடும்பத்தையும் அவுட் ஹவுஸில் இருந்து வெளியேற்றினார் முத்தரசு. வேலை எதனாச்சும் பார்த்து கொடுங்க சாமி, அரசு ஆவணம் செய்யும், கவலைப்படாதே. இதற்கு பின் அவனால் முத்தரசை பார்க்கவே முடியவில்லை. அடைக்கலம் மேலும் மூன்று மாதம் தமிழகத்தில் தங்கி உண்ண உணவின்றி இருக்க இடமின்றி தெருக்களில் குடும்பத்தோடு நாயாக அலைந்தான் அவன். எந்த வழியும் புலப்படவில்லை. யாரும் ஆதரிக்க முன்வரவில்லை. முத்தரசும் அவனது தலைவரும் பல் தேய்க்க பல்பொடியும் பாம்பு கடிக்கும் மருந்தும் கொடுத்தார்களே ஒழிய வேலையற்றோருக்கு வேலை கொடுக்க எதுவும் செய்யவில்லை. கொடுப்பதாக பிரச்சாரம் மட்டுமே நடந்தது. இனியும் தொடர்ந்து இங்கேயே இருந்தால் செத்தே போவோம் என்ற நிலைமையாகிவிட்டது அவர்களுக்கு. அடைக்கலமும் அவன் குடும்பத்தினரும் ரயிலில் வித்தவுட்டாக போபால் திரும்பினர். மறுபடியும் அகர்வாலிடம் போய் அவன் காலை கையை பிடித்து கெஞ்சிய போது முதலில் அடி உதை அவமானம் எல்லாம் தான் கிடைத்தன. கடைசியில் போனால் போகிறதென்று மறுபடி கல்லுடைக்கிற வேலையை அவர்களுக்கு கொடுத்தான் அவன். ஆனால் ஒரு தண்டனையாக இருக்கட்டும் என்று அவர்கள் மூவரும் அடங்கிய குடும்பத்தின் மாத சம்பளத்தை ஐம்பதிலிருந்து நாற்பது ரூபாயாக குறைத்து விட்டான் அகர்வால். ஆனாலும் என்ன, குடியிருக்க இடம் கிடைத்தது, அடுப்பெருக்கி விறகு கிடைத்தது, குடிசையை சுற்றி காய்கறி கீரை பயிரிட தடையில்லை. அடைக்கலம் குடும்பத்தினர் மறுபடி சுதந்திரமாக வாழ வழி பிறந்தது. அவர்களை பொறுத்தவரை முத்தரசோடு கழிந்த சில நாட்களில் மட்டுமே தாங்கள் கொத்தடிமைகளாக இருந்திருப்பதாய் உணர்ந்தனர் அவர்கள். na.parthasarathi அவர்கள் எழுதிய kothadimaigal sirukathai முற்றும்.